வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. போன பதிவில் பற்றுதலை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை பற்றி சிலர் வந்துட்டு கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒரு பொருள், ஒரு மனிதர், பேர், புகழ், அந்தஸ்து, இது மேலெல்லாம் நம்ம அதீத விருப்பம் வைக்கிறோம் இல்லையா? அதை தான் பற்றுதல்னு வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. ஒரு விஷயத்தை ஆழ்ந்து நம்ம வெறுக்கிறோம், இது வேண்டான்னு தவிர்க்கிறோம், அதுவும் ஒரு பற்றுதலின் காரணத்தினால தான் அதுவும் நடக்குது. அப்போது பற்றுதல் இல்லாத நிலை எப்படி இருக்கும்? அன்பு நிலை. இவன் இப்படி இருக்கானா, அவனை அப்படியே ஏற்றுக்கிறோம். அது நம்மளுக்கு கிடைக்குதா? ஏற்றுக்கிறோம். கிடைக்கலையா? அதையும் ஏற்றுக்கிறோம். பற்றுதல் இருந்ததுன்னா, ஒரு விஷயம் கிடைக்கலன்னா நமக்குள்ளார ஆழ்ந்த வலி ஏற்படும், துக்கம் ஏற்படும். அதை தாண்டி நம்ம ஒரு சோர்வுக்குள்ளார போயிடுவோம். அதே விஷயம், ஒரு விஷயத்து மேலே நம்மளுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது, ஒரு கோபம் இருக்குது, பிடிக்கல, அதே பாதிப்பு தான் ஏற்படும். சோர்வு வரும், மகிழ்ச்சியின்மையாகும், எல்லாமே நடக்கும். அதனால இந்த பற்றுதலில் நல்லா ஆழ்ந்து கவனித்து எது மேலே நம்மளுக்கு பற்றுதல் இருக்குன்னு பார்த்து அது சாமிக்கிட்ட ஒப்படைச்சி அதிலிருந்து விடுதலை விடுதலையாகி வெளியே வரணும். முக்கியமாக புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நான் பற்று விடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு ஒதுங்குவாங்க. குடும்பம் வேணாம், நட்புகள் வேண்டாம், அது கிடையாது. தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. துறவு துறவு போகிறேன் அதெல்லாம் இல்லை. உள்ளுக்குள்ளார மன ரீதியாக அதை பிடிச்சி வைக்கக்கூடாது, அவ்வளோதான். பற்றின்மை என்றது அவ்வளோதான். வெளியில் சரி அது இருக்கும்போது இப்போ குழந்தைங்க எங்கேருந்தோ வருதுங்க, அது கூட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் நம்ம விளாடுறோம், பேசுகிறோம், பழகுறோம். அதுக்கு பிறகு அதுங்க போயிடுங்க, அதோடு அது போயிடுச்சு இல்லையா? ஐயோ அதுங்க இருந்துச்சே, அது நல்லா இருந்துச்சே, எனக்கு எப்போ கிடைக்கும், எனக்கு திருப்பி கிடைக்கலையே, இந்த மாதிரி நம்மளோட சிந்தனைகள் ஓடுச்சுன்னா நம்ம ஏதோ ஒரு பற்றுதல்குள்ளார போயிட்டோம்.
அந்த நிமிஷம் அதை வந்துட்டு நல்லா ஆனந்தமாக கொண்டாடிட்டு, அது முடிஞ்ச பிறகு நன்றி இறைவா, இன்னைக்கு இன்னைக்கு இப்படி ஒரு அழகான வாய்ப்பு எனக்கு கொடுத்தன்னு சொல்லிட்டு அதை விட்டு வெளியே வந்துட்டோம்னா நமக்கு பற்றுதலோட தாக்கம் இருக்காது. இதன் பிறகு ஒரு ஒரு விஷயமா அலசி நம்ம எந்த வகையான பற்றுக்குள்ளார மாட்டிக்கிட்டு இருக்கிறோன்றத கவனித்து அதிலிருந்து வெளியே வந்து விடுதலையாய் வாழ கற்றுப்போம். கண்டிப்பாக விடுதலை ஆக முடியும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.